Hello friends, welcome to my channel Madhu's Easy Kitchen. எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்னோடய சேனல்லேருந்து pulichakeeraithuvayal எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு மாதம் வரலும் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சோம்னா கெட்டு போகாமல் இருக்கும். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனல் லைக் பண்ணலைன்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு அப்படியே ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்களும் பார்த்துக்கலாம். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கட்டு புளிச்சக்கீரை எடுத்துகிட்டு அதில் இலையை மட்டும் கிள்ளிட்டு நல்லா அலசி வச்சுருக்கேன். நல்லா சுத்தமாக அலசிட்டு இலையை தொடச்சிக்கலாம். அடுத்ததாக அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்திக்கலாம். ஒரு 15 வரமிளகா சேர்த்திக்கலாம். இதெல்லாம் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். உளுத்தம்பருப்பு நல்லா செவந்து வரணும். வரமிளகாயும் நல்லா உப்பி வரணும். அடுத்ததாக நெல்லிக்காய் சைஸ்க்கு புளி சேர்த்திக்கலாம். புளி வந்து ரொம்ப சேர்த்தக்கூடாது, புளிச்சக்கீரையே புளிப்பாக இருக்கும். கொஞ்சம் புளி சேர்த்துனோம்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும், அதனால் சேர்த்திக்கிறேன். இப்போ பாருங்கள், உளுத்தம்பருப்பு நல்லா செவந்து வந்துருச்சு. மிளகாய் வறுபட்டுடுச்சு, புளியும் நல்லா வறுபட்டுடுச்சு. இந்த ஸ்டேஜில் இதை வந்து ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம், நல்லா ஆறட்டும். அடுத்தது அதே எண்ணெயில் ஒரு 1/4 கிலோ அளவுக்கு சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். இதை வந்து வறுத்து எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயம் வந்துட்டு நல்லா மொறு மொறுன்னு வறுக்கணும். அப்போ தான் நமக்கு இந்த thuvayal ஒரு மாதம் வரலும் வச்சாலும் கெட்டு போகாமல் இருக்கும். நல்லா மொறு மொறுன்னு வரணும். அதனால் அடுப்பை சிம்லேயே வச்சுட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு வந்துடுச்சு. அடுத்ததாக இதுலேயே வந்துட்டு நம்ம அலசி வச்ச புளிச்சக்கீரையை சேர்த்திக்கலாம். புளிச்சக்கீரையை ஃபஸ்ட்டு சேர்த்திட்டு லேசாக அப்படியே கையிலேயே பரட்டி விட்டுக்குங்க. ஏன்னா வாணலி நிறைய இருக்கிறதுனால கரண்டியில் பரட்ட முடியாது. கையில் பரட்டினதுக்கப்புறம் அப்படியே கரண்டியில் அப்படியே கிளறி விடுங்க. நல்லா கலர் மாறிட்டு துவண்டு வரணும். அது வரைக்கும் நம்ம அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ பாருங்கள், ஏறக்குறைய எல்லாமே கலர் மாறிடுச்சு, நல்லா துவண்டு வந்துடுச்சு. இதை ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் வரமிளகா, உளுத்தம் பருப்பு, புளி சேர்த்திருக்கேன். இதை ஒரு முறை நல்லா கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்த பின்னாடி நம்ம ஆற வச்ச புளிச்சக்கீரை வெங்காயம் பேஸ்ட்டை சேர்த்திக்கலாம். இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துக்கலாம். அடுத்ததாக தாளிக்கிறதுக்கு ஒரு பேன் வச்சு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய், 1/2 டீஸ்பூன் கடுகு, 1/2 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்திக்கலாம். 20 பல்லு பூண்டு பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்திட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பூண்டு நல்லா செவந்து வரணும். நல்லெண்ணெய் தான் இந்த துவையலுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம நைஸாக அரைச்சி வச்சு pulichakeerai, வெங்காயம், மிளகாய் பேஸ்ட்டை சேர்த்திக்கலாம். இது சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பை சிம்லேயே வச்சுட்டு கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் கைவிடாமல் கிளறணும். ஏன்னா எண்ணெய் நல்லா கசிஞ்சு வரணும். அந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ்வை நிறுத்திக்கலாம். ஒரு 5 மினிட்ஸ் ஆகும். இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் இழுத்துடுச்சு.
எண்ணெய் இழுத்துட்டு அதே மாதிரி கலர் மாதிரி வரும். இப்போ பாருங்கள், நல்லாவே கலர் மாதிரி வந்திருக்கு. இன்னொரு 2 நிமிஷம் இப்படி வச்சு பெரட்டி விட்டால் போதும். இப்போ 2 நிமிஷம் ஆகிடுச்சு. எண்ணெய் நல்லா கசிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிறேன். பாருங்கள், பார்க்குறதுக்கே எவ்வளோ அட்ராக்டிவாக இருக்குது. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு மாதம் வரலும் வச்சு சாப்பிட்லாம், அந்தளவுக்கு நல்லாயிருக்கும். நல்ல சூடான சாதத்தில் thuvayal சேர்த்திட்டு அதில் நல்லெண்ணெய் விட்டு பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு, காரம், புளிப்பு, இனிப்பு சேர்த்திட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். இனிப்பு வந்துட்டு சின்ன வெங்காயம் சேர்த்திருக்கோம் இல்லையா, அது வந்து இனிப்பு டேஸ்ட்டு கொடுக்கும். அது கூட புளிப்புக்கு நம்ம புளி வேறு கொஞ்சம் சேர்த்திருக்கோம். சாப்பிட்றதுக்கு அப்படியே தேவாமிர்தமாக இருக்கும். இது வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு என்ன சொன்னாங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் மாதுஸ் ஈஸி கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு அப்படியே ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்களும் பார்த்துக்கலாம். நான் மீண்டும் விரைவில் இன்னொரு சுவையான இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். Thank you friends.